அன்பு மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்றாட உணவு நிகழ்வு சார்பாக எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற விரும்புகிறவர்கள் அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும், சவால்களை சந்திக்க வேண்டும், நெருக்கடிகள் நிச்சயமாக உண்டாகும் என்று சொல்கின்றார். இன்றைய நற்செய்தியினுடைய தொடக்க வரிகளே நமக்கு அதிர்வு தருவனையாக இருக்கின்றன, அதிர்ச்சியூட்டுபவையாக இருக்கின்றன. காரணம் என்னவென்று சொல்லி கேட்டால், நான் அமைதியை கொணர வரவில்லை, மாறாக வாளை கொணர வந்தேன் என்று சொல்கின்றார். வாள், போர், இரத்தம் என்பது நாம் வெறுக்கக்கூடிய ஒன்று. மனிதனுடைய உறவை, மனிதனுடைய வாழ்வை பிளவுபடுத்தக்கூடிய ஒன்று. ஆனால் ஆண்டவர் இயேசு பிளவை உண்டாக்க வந்தேன் என்பது போல நமக்கு சொல்லித் தருகின்றார். காரணம், அவருடைய உண்மையை புரிந்து கொண்டு நற்செய்தியினுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொண்டு நாம் வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் புறக்கணிக்கப்படுவோம். ஆனால் அதே ஆண்டவர் இயேசு யோவான் நற்செய்தி பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லி சொல்லி தந்திருக்கின்றார். நான் என் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டும் அவை அதனை நிறைவாக பெறும் பொருட்டுமே வந்திருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் இங்கு நான் வாளை கொண்டு வந்தேன், அமைதியை சீர்குலைக்க வந்தேன் என்று சொல்வது ஒரு முரணாக தெரியலாம். நிச்சயமாக கிடையாது. எப்பொழுது நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த விழுமியங்கள் சரியாக புரிந்து கொள்ளப்படவில்லையோ, விரு விழுமியங்களை சரியாக ஏற்று வாழவில்லையோ, நாம் நிச்சயமாக அதற்கு எதிரானவர்களாக இருப்போம், பகைவர்களாக இருப்போம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். வாழ்வை வழி அழிக்க வந்தவர் வாழ்வை அழிப்பதாக சொல்கின்றார். வாழ்வு அளிக்க வந்தேன், வாழ்வை உங்களுக்காக கொடுக்க வந்தேன் என்று சொன்னவர், ஆனால் உங்களுடைய வாழ்வை, உங்களுடைய நலன்களை, உங்களுடைய சுகங்களை அழிக்க வந்தேன் என்று சொல்வது நமக்கு வியப்புக்குரிய ஒன்றாக இருக்கின்றது, முரணாக தெரிகிறது. ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நிச்சயமாக நாம் வெறுப்புகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழலிலே இருக்கின்றோம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு என்று இந்த வரிகள் மூலம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். நாம் பயணிக்கின்ற பொழுது, நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் மக்களால் வெறுக்கப்படுவோம். நிச்சயமாக நாம் ஏற்றுக்கொள்ளாத ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு சூழ்நிலையிலே வாழ்வோம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஆண்டவரை நாம் உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். அவரை அவர் நம்மை அன்பு செய்கின்றார் என்பதனை புரிந்து கொண்டவர்களாக, அவருக்கு தகுதியுடையவர்களாக, ஏற்புடையவர்களாக வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக நாம் சொல்லலாம், ஆண்டவர் நமக்கு அமைதியை அருள்வார். ஆனால் மற்றவர்களிடமிருந்து நமக்கு பிளவும், மற்றவர்களிடமிருந்து நமக்கு ம மனத்தாங்கல்களும், மற்றவர்களிடமிருந்து பகை உணர்வும் நமக்கு வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தாம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் காண்பது போல, நாம் நம்முடைய உறவுகளுக்கு முக்கியத்துவம் தருகின்ற பொழுது, எனது தந்தையை அடக்கம் செய்து விட்டு வருகின்றேன், எனது இல்லத்தை சென்று பார்த்து வருகின்றேன், தாய் தந்தையிடம் அனுமதி பெற்று வருகின்றேன் என்று சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக நாம் கடவுளுடைய அரசிற்கு ஏற்றவர்களாக இருக்க முடியாது. ஆகவே தான் நாம் எப்பொழுதுமே கடவுளுடைய பணியை செய்கின்ற பொழுது நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது இறையாட்சியின் விழுமியங்களை, கடவுளினுடைய நற்செய்திக்காக அனைத்தையும் இழப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்ற எண்ணமானது நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும். அதே போல மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபத்தொன்றிலே நாம் வாசிப்பது போல, நாம் வாழ்வை அவருக்காக நாம் செலவு செய்வதற்காக, அவருக்காக நாம் கையளிப்பதற்காக தயாராக இருக்க வேண்டும். அதே போல மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தொன்பதில் நாம் வாசிப்பது போல, என் பெயரின் பொருட்டு வீடுகளையோ மனைவியையோ சகோதரனையோ சகோதரியையோ தந்தையையோ தாயையோ இழப்பவர் நூறு மடங்காக பலனை பெற்றுக்கொள்வார் என்று சொல்கின்றார். ஆகவே நாம் நம்முடைய உறவுகளை துறந்து நம்முடைய எண்ணங்களை சரிப்படுத்தி கொண்டு நம்முடைய தேவைகளை குறைத்து கொண்டு வாழும் பொழுது நாம் இறை அரசிலே நூறு மடங்கான பலனை பெறுவோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. அப்பொழுது ஆண்டவர் இயேசு கடவுள் முன்னு நம்மளை ஏற்றுக்கொள்வார், நம்மை ஆதரிப்பார், அதற்கு தகுந்த கைமாறை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்கள், இதைத்தான் தொடக்க கால திரு அவையிலே நாம் பார்க்கின்றோம். அவர்கள் அனைத்தையும் கடவுளுக்காக இழந்தவர்களாக இருக்கின்றார்கள். திருத்தூதர் பணிகள் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டிலே வாசிக்கின்றோம். அங்கு இருந்த சீடர்களும் இறைமக்கள் அனைவருமே தங்களிடம் இருந்த அனைத்தையும் விற்று அங்கு இருந்த திருத்தூதர்களுடைய கால்களிலே, சீடர்களின் கால்களிலே வைத்ததாகவும் அவர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்ததாகவும் அங்கு சகோதர உறவோடு அவர்கள் வாழ்ந்ததாகவும் பார்க்கின்றோம். அங்கு பிளவுபடாத ஒரு மனநிலையை பார்க்கின்றோம். காரணம், அவர்கள் தூய ஆவியாளர் தூண்டப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆகவே தூய ஆவியானவருடைய துணை கொண்டு அவர்கள் அவர்கள் ஒன்றுபட்ட வாழ்ந்த காலத்தினால் அவர்கள் நல்ல மேய்ப்பரை கொண்டிருந்தார்கள், நல்ல மனநிலையை கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். வாளை அல்ல, மாறாக அமைதியை பேணுபவர்களாகவும் அமைதிக்காக உழைப்பவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இதைத்தான் ஆண்டவர் இயேசு நம்முடைய வாழ்விலே எதிர்பார்க்கின்றார். நாம் ஒரு சுமூகமான ஒரு உறவோடு வாழ வேண்டும். வாளை அல்ல, அமைதியைத்தான் ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்க வந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான வரத்தையும் அதற்கான ஆசிரியும் இந்த அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு தருவதாக. இறைவன் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.